அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே முந்தைய பதிவுகள் அப்படின்ற விஷயத்துல கேட்டதும் கிடைத்ததும் அப்படின்ற நூலோட உட்கருத்துக்கள் அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டே இருந்தோம். முந்தைய பதிவில் சான்றாண்மை அப்படின்ற விஷயத்துக்கு வள்ளுவ பெருந்தகை எப்படி இலக்கணம் வகுத்து சொன்னாரு, உலக அறிஞர்களுக்கும் நான் அவங்களோட ஒப்பிடும்போது நம்ம வள்ளுவர் எந்த வகையில சில விஷயங்களை சொன்னாரு அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்துருந்தோம். ஏற்கனவே முந்தைய பதிவிட பார்க்காதவங்க ஐ ஐக்கான் கொடுக்குற அதில் போய் பார்க்கலாம். ஸோ அப்படி கொடுக்க போகும்போது இந்த சான்றாண்மை அப்படின்றது தான் எல்லாத்துலேயும் மெயினான ஒரு நிலை அப்படின்ற விஷயத்த கொடுத்தாங்க. ஸோ அப்போ சான்றாண்மைனா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழும் இல்லையா? ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருக்காரு, நம்ம kavanagar ஐயா கிட்ட. இவர் தான் அவர். நம்ம ஏற்கனவே இவர் யார் அப்படின்ற விஷயத்த ஏற்கனவே முன்னுரையை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ என்ன கேள்வி அப்படின்னா, அதாவது திருக்குறள்ல இருக்கக்கூடிய உயரிய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல சான்றாண்மைக்கு இலக்கணம் என்ன அப்படின்ற விஷயத்தை கொடுத்து அந்த சான்றாண்மைனா என்ன அப்படின்றத கேட்கறதுக்காக கேள்வி கேட்டிருக்காரு. குவேகி ஆசான் அப்படின்றவர் கோயம்புத்தூர்காரர். ஐயா, சான்றாண்மையாளருக்கு வள்ளுவர் கூறும் இலக்கணத்தை விளக்க வேண்டுகிறேன் அப்படின்ற கேள்வி கேட்டுட்டார். ஸோ நம்ம kavanagar ஐயா என்ன பதில் கொடுத்தாரு அப்படின்ற விஷயத்தை இப்ப பார்ப்போம். அவர் சொல்றாரு, இதை வெறும் இலக்கணம் என்று சொல்வதை விட மாந்தனுடைய உடம்போடு உயிரிடை நட்பின் இயல்பான பரிணாம வளர்ச்சி கோட்பாடு என்று கூறுவது பொருத்தமாயிருக்கும். தமிழ்ல கொஞ்சம் ஆழமா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி தோன்றது, இருந்தாலும் சொல்லிடுறேன். என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உடல், நம்ம ஒரு மனிதன் அப்படின்றது மாந்தன் அப்படின்றது பிரிச்சிங்கன்னா வெளி தோற்றம் அப்படின்றது ஒரு, இது நமக்கு சரீரம் உடல்னு சொல்லுவோம். உள்ள அப்படின்றது உயிர் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அப்போ உடலும் உயிரும் இணைந்த பரிணாம வளர்ச்சி தான் இந்த சான்றாண்மையோட இலக்கணம் அப்படின்றத சொல்றாரு. அப்ப உடம்புனா என்ன, உயிர்னா என்ன அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதை அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உடல் 5 பூதங்களில் ஒருமித்த பொருள் வார்ப்பு, உயிர் 5 பூதங்கள் ஒருமித்த பண்பு வார்ப்பு. உடல் அப்படின்றது பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்றதோட பஞ்சபூதங்களை தத்துவங்களை இணைத்தது அப்படின்றது உடல். உயிர் அப்படின்றது பண்புகளால் நிறைந்து ஒரு செய்யப்பட்ட ஒரு வார்ப்பு, பண்பு வார்ப்பு அப்படின்றது சொல்றாரு. உடலை பொருள் வார்ப்பாவும் உயிரை பண்பு வார்ப்பாவும் அவர் வெளிப்படுத்துறார். அது இன்னும் தெளிவா சொல்ல போனா, வானின்று தொடங்கி, அதாவது ஒரு திருக்குறளை சொல்வாரு, வான் சிறப்பு அப்படின்ற அதிகாரத்துல வானின்று உலகம் வழங்கி வருதலால் அப்படின்ற 11வது திருக்குறளை சொல்வாரு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப்பற்று அப்படின்ற மாதிரி திருக்குறள் வரும். ஸோ அதுல வான் அப்படின்ற விஷயத்தை பிரிச்சு இது பண்ணும்போது ஒளி, அதாவது சூரிய ஒளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒளி, அதுக்கப்புறம் வழி, வழினா வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடியது. நீர் நமக்கு நீர் தெரியும், நிலம் என வளர்ந்து பின் அவை ஒன்று பற்று பொருள் மூலக்கூறாகி உடல் என்ற உருவ பண்பை பெறுகிறது. இந்த 5 விஷயமும் இணைஞ்சுதான் உடல் அப்படின்ற விஷயம் வருது. சரி, நம்ம உடலுக்கு நம்ம இயல்பா நம்ம பண்புகள் என்ன அப்படின்றத நம்ம சொல்லிடுறோம். அதாவது பண்பு அப்படின்றத விட உடல் எதனால ஆனது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். சரி, உயிர் அப்படின்றத பண்போட பொருத்தி இருக்காரே, அதோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதை அந்த உடலுடனேயே அதை இயக்க அன்பின் வழிபட்டு, அதாவது உடலை இயக்கிறதுக்கு இந்த உயிர் அப்படின்ற தத்துவம் அன்பின் வழியாக ஒரு பண்பாக வெளிப்படுது. அதை எப்படி சொல்றேன்னா, அன்பின் வழியது உயிர்நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய 80வது திருக்குறள்ல அந்த விஷயத்த மென்ஷன் பண்றாரு. அது என்னென்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, பண்புகள் அப்படின்றது பண்புக்கு அந்த இலக்கணம் சொன்னுடைய அதுக்கு உயிரோட பண்பு நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை என உறுப்புகளுக்கு ஏற்ப உடலுக்கு வேண்டிய இறை பண்புகளை வளர்த்து பின் அவை ஒன்றுபட்ட பண்பு மூலக்கூறாகி உயிர் என்ற அருவ ஆற்றலாய் இயங்குகிறது. அப்படின்னா சத்தியம், உண்மை, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குல்லையா, அதுல என்னென்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அப்படின்னா நம்ம ஆணவம் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம். நான் அப்படின்றது இங்க மென்ஷன் பண்றாரு 3 சொல்லினா. ஓகே, ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, இந்த 5 உறுப்புகளால் இணைஞ்சதுதான் இந்த உயிர் அப்படின்ற தத்துவம் அப்படின்ற சொல்றது. கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் இதை நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய கொஞ்சம் அவசியம் இருக்கு. அதாவது அருவ உருவ பண்புக்கூறுகள் இணைந்து செயல்படும் போது மாந்தனுக்கு இயல்பான இறை இயக்கம் நடைபெறுகிறது அப்படின்றத அவர் முடிக்கிறார். வெளித்தோற்றம் அப்படின்றது, உடல் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்ம பார்ப்போம். உயிர் அப்படின்றது யாருக்கும் காண முடியாது, நம்ம வெளியே இதுதான் அப்படின்றத காமிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள்ல உடலுக்கு பஞ்சபூதங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இயங்கும் போதும், உயிருக்கு பண்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல அன்பு நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தூண் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. அதாவது இந்த 5 விஷயங்களும் உயிர் பண்புகளா இருக்கும் போது மட்டும்தான் ஒரு மனிதன் இறைத்தன்மையுடையவனாக ஆகிறான். அதாவது சத்தியத்தோட இருக்கணும், அகங்காரம் இல்லாம இருக்கணும், ஆணவம் இல்லாம இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான பண்புகள் நமக்கு இறைவனோட பண்புகளுக்கு இணையான அமைப்புகள் வளரும் போது உயிரோட ஆற்றலும் மேம்படுது. ஸோ அருவமும் ஆகிய அந்த உயிரும் உருவமாகிய உடலும் இணைஞ்சு இது பண்ணும்போது மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய நிலை அப்படின்றது வருது. ஸோ இதெல்லாம் சொல்லிட்டோம். அப்ப சான்றாண்மை அப்படின்னா என்னதான் அப்படின்ற விஷயத்துக்கு வரும்போது அவர் சொல்றாரு, இது மாந்த உயிர் உடல் இயக்கத்தில் கட்டாயம் இருக்க வேண்டிய இறை பண்புகளை விளக்கும் குரட்பா. இந்த அன்பு நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தூண் அப்படின்ற குரட்பா இது ரொம்ப இலக்கணம். இந்த 5 பண்புகளை வெளிப்படுத்தும் சான்றாண்மையாளர்களால் மக்கள் ஏராளமாய் ஈர்க்கப் பெறுவதே இந்த பண்புகளை இறைத்தன்மைக்கு சான்றாகும். இப்ப கடவுள் அப்படின்ற நிலைமைக்கு ஒருத்தன் உயரணும் அப்படின்னு சொன்னா முதல்ல எளிமை அப்படின்ற விஷயம் இருக்கணும், ஆணவம் அப்படின்ற நிலை பெரிய அமைப்புகளை இல்லாம இருக்கணும், சத்தியத்தோட இருக்கணும்.
அன்போடு எல்லாத்தையும் பழகணும், அரவணைக்கணும், ஜீவகாருண்யத்தோடு இருக்கணும். இது எல்லாமே இயல்பான பண்புகள். இந்த நிலையை ஒரு மனிதன் அடையும் போது அவன் சான்றாண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்நிலையை அடைகிறான். ஸோ இத்தகைய சான்றோர்கள் இவர்களை சார்ந்த இனமும் உலகில் இயல்பாய் வாழ உரிமையுள்ளவர்கள், மற்றவர்கள் நிலத்திற்கு சுமையே அப்படின்ற விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். ஸோ இந்த மாதிரி உயர் பண்புகளோடு ஒரு மனிதன் வாழ்றான் அப்படின்னு சொன்னா அவன் உயர் பண்பு இருக்கக்கூடிய இறைவனுக்கு இணையாக மதிக்கப்பட்டு எல்லோராலும் வணங்கத்தக்க நபரா இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உணர்வோட நம்ம kavanagar ஐயாவும் வாழ்ந்து உணர்ந்து இந்த பதிவு அப்படின்றத நமக்கு நூலா அந்த குறட்பாக்களை வெளிப்பட. இதனால் தான் என்னவோ உரிமையற்ற பொருள் மேல் அக்கறை குறைந்து அதை அழிக்க அணுகுண்டுகளுடன் அணிய நிலையில் இருக்கிறார்கள். ஸோ அந்த மாதிரி உயிரற்ற தன்மையில இருக்கக்கூடிய போது ஒரு நாடையோ எதையோ இது பண்ணும்போது மக்கள் விருப்பம் வந்து சில விஷயம் அழிக்கிறாங்க. அந்த உணர்வுகள் அப்படின்னு சொல்ல உயிரோட்ட தன்மையோட மக்கள் இயல்பாய் எல்லாத்தையும் நேசிக்கக்கூடிய தன்மைகள் வரும்போது யாருமே சண்டை சச்சரவுகள் அப்படின்னு இல்லாமல் இயல்பாய் வாழக்கூடிய தன்மை அப்படின்றத ஒரு மனிதனால் அடைய முடியும். ஸோ திருக்குறள் அப்படின்ற ஒரு உயரிய என்ன சொல்றது அறம் அப்படின்றதுக்கு இலக்கணம் கேட்டால் திருக்குறள் இருக்கக்கூடிய அத்தனை குறட்பாக்களும் முதன்மையாக இருக்கும் அப்படின்றத இந்த குறள் வாயிலாக நம்ம வெளிப்படுத்துறோம். இந்த மாதிரி பல கருத்துக்கள் இருக்கு. பார்ப்பதற்கு கொஞ்சம் கடினமா உணர்றது கொஞ்சம் சில விஷயங்களாக இருந்தா கூடயுமே சான்றாண்மை அப்படின்ற விஷயத்தை ரெண்டோட முடிக்கிறாரு. ஒண்ணு உடல், உயிர் ரெண்டுமே இணைஞ்சிருக்கும் போது ஒரு மனிதன் மேன்மையான நிலையில் அடைகிறான். இந்த உயிர் அப்படின்றது 5 பண்புகள் அப்படின்ற விஷயத்த இது பண்ணுது. உடல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 5 பூதங்கள், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்றத கொடுக்குது. உயிர் அப்படின்றது அன்பு, நான், ஒப்புரவு, வாய்மையோடு கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 விஷயங்களையும் முதன்மையாக வச்சு இது பண்ணுது. இது 5 முக்கியமா அப்படின்னு சொன்னா சத்தியத்தோடு இருக்கின்றது முதன்மையான அமைப்பு. வாய்மை, உண்மையை பேசணும், அன்போடு இருக்கணும், ஆணவம் அப்படின்றத குறைச்சிருக்கணும், தேவைக்கேற்ப சில விஷயம், இந்த மாதிரியான முக்கியமான பண்புகளை குறித்து சான்றாண்மை அப்படின்ற ஒரு உயரிய இலக்கணத்தை வள்ளுவ பெருந்தகை உலக அறிஞர்களுக்கு மத்தியில தான் அப்படின்னு சொல்லக்கூடிய தமக்கே இருக்கக்கூடிய ஒரு இலக்கணமாக வந்து வள்ளுவர் பெருந்தகை இந்த குறள் அப்படின்றத கொடுத்திருக்காரு. அதை நம்ம kavanagar ஐயா ரொம்ப யதார்த்தமா தன்னோட மொழிகளையும் எடுத்துரைச்சிருக்காரு. ஸோ அவருக்கு அவருடைய பொற்பாதங்களை பணிந்து வணங்கி இந்த நல்லதொரு காணொலியை கண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்த பதிவில் தொடர்ந்து சந்திப்போம். kavanagar ஐயா நமக்கு சொன்ன சில திருக்குறள் பொக்கிஷங்களிலிருந்து கேட்டதும் கிடைப்பதும் என்ற நூலை தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பார்ப்போம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். உங்களுடன் இருந்து விடைபெறுவது AR Megalaivan. நன்றி.